இலங்கையில் மற்றுமொரு குண்டுவெடிப்பு, மசூதி சேதம். முந்தல் பிரதேச சபைக்கு உட்பட்ட கொட்டந்தீவு பகுதியில் பெட்ரோல் குண்டு தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த தாக்குதல் கொட்டந்தீவு பகுதியில் உள்ள மசூதி ஒன்றிலேயே இந்த பெட்ரோல் குண்டு தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக சமூக வலைத்தளங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. இரவு 10 மணி அளவில் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. எனினும் இந்த சம்பவத்தில் சேத விவரங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. இதுவரை இறந்த எமது மக்களுக்காக இறைவனை பிரார்த்திப்போம். நன்றி.